இந்த தகவலை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிதாக திருமணம் முடிக்க காத்திருக்கின்ற அல்லது முடிக்கிறதுக்கான பிளான் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொன்னால் இது ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவித்தல் கவர்மெண்ட் சைட்லேருந்து, அதாவது சுகாதார பிரிவு அரசாங்கத்திடம் இருந்து இந்த தகவல் வந்திருக்குது. இந்த தகவலை பொறுத்த வரைக்கும் புதிதாக திருமணம் செய்து கொள்வதற்கு எதிர்பார்த்திருக்கின்ற அல்லது திருமணத்துக்கான பிளான்ஸில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் இருவரும், மணமகள் மணமகள் இருவருமே, பெண் ஆண் ரெண்டு பேருமே நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னால் முதலாவதாக உங்களுக்கான குருதி பரிசோதனை செய்திருக்க வேண்டியது கட்டாயமாக ஆக்கப்பட்டிருக்குது. பதிவு திருமணங்கள் இடம்பெறுகின்ற போது இந்த குருதி பரிசோதனை, அதாவது Blood Test பண்ணியிருக்க வேண்டியது கட்டாயம். இது ஏன் Blood Test பண்ணணும்னு சொன்னால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதிக அளவிலான நோய்கள், அதாவது மரபணு நோய் வந்து இந்த திருமணம் முடிப்பதன் மூலம் அதிகளவான மரபணு நோய்கள் பரவுகின்ற காரணத்தினால இந்த நோயை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் தற்பொழுது அதிகளவாக இந்த நோய் வளர்ச்சி அடைந்து கொண்டு வார காரணத்தினாலும் இலங்கை அரசாங்கத்தினாலும் சுகாதார பணியகம், சுகாதார அமைச்சின் மூலம் இந்த புதிய உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக இலங்கையில் உறவுகளுக்குள்ள திருமணம் முடிப்பதாக இருந்தாலும் சரி, உறவுகளை தாண்டி வெளிநபர்களுடன் திருமணம் முடிப்பதாக இருந்தாலும் சரி, இவர்கள் அனைவரும் வந்து இந்த இரத்த மாதிரி பரிசோதனையை செய்வதன் மூலம் அதிகளவாக இந்த குருதி தொடர்பான மரபணு தொடர்பான மாற்றங்கள் தொடர்பாக ஏற்படுகின்ற எந்த ஒரு தொற்று நோய்கள் மற்றும் ஏனைய சக நோய்கள், ஏனைய நோய்கள் தொற்றுக்கள் இருந்து மரபணு ரீதியான நோய்கள் இருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று சொல்லி சுகாதார திணைக்களம் சொல்லப்பட்டிருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் 10க்கு 4 வீதம், அதாவது 10 பேரை நீங்கள் சாம்பிளாக எடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் குறைந்தது 4 பேருக்காவது இந்த மரபணு ரீதியான நோய்கள் பரவுதுன்னு சொல்லியும் இது திருமணத்தின் மூலம்தான் அதிகளவு பரவுதுன்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் மரபணு ரீதியான நோய்கள் வாய்ப்பட்டிருக்கின்ற ஒருவர் அதற்கான உரிய வகையிலான சிகிச்சை பெற்றதற்கு பிறகு குறித்த திருமணத்தை செய்யறதுக்கான நடவடிக்கைகள் இங்கே இடம்பெற போகுது. ஆக இதன் மூலம் எதிர்காலத்தில் தன்னுடைய துணைக்கு இந்த நோய் வந்து கடத்துவதற்கோ அல்லது நோய் வந்து பரவுறதுக்கான சந்தர்ப்பங்களை இல்லாமல் செய்கிறதும், அதே சந்தர்ப்பத்தில் பிறக்க போகின்ற உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த நோய் வந்து தாக்கம் ஏற்படுத்துறதை தவிர்த்து கொள்றதுக்கும் இந்த புதிய நடைமுறை வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. இந்த நோயை பொறுத்த வரைக்கும் இலகுவாக குணப்படுத்தக்கூடிய மரபணு நோய்களாக இருக்கிறதால திருமணத்துக்கு முன்னர் அந்த மரபணு நோய்களை குணப்படுத்தி தங்களுடைய திருமண பந்தத்தில் இணைஞ்சு கொள்ள வேண்டும் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் மற்றும் சுகாதார திணைக்களத்தினால் தற்பொழுது முக்கியமான இந்த அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்குது. தற்பொழுது அரசாங்கத்தின் அடிப்படையில் அதிகளவான சுகாதார நடைமுறைகள் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்ற அடிப்படையில் இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு சுகாதார நடவடிக்கையாக, பாதுகாப்பு நடவடிக்கையாக சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே நீங்கள் யாராவது திருமணம் செய்வதற்கு எதிர்பார்த்திருக்கின்றீங்க, உங்களோட உறவினர்கள் நண்பர்கள் திருமணம் செய்வதற்கு எதிர்பார்த்திருக்கணும்னு சொன்னால் அவர்கள் தங்களுடைய அரச பொது வைத்தியசாலை, மாவட்ட பொது வைத்தியசாலையாக இருக்கலாம், ஏனைய அரச பிராந்திய வைத்தியசாலைகளுக்கு சென்று அங்கே Blood Test பண்ணிக்கொள்ளணும். இந்த பூரண, அதாவது ஃபுல் Blood Test ஒன்று பண்ணிக்கொள்ளணும். நீங்கள் திருமணத்துக்கு முன்னர் ஃபிட்டாக இருக்கிற மரபணு ரீதியான நோய்கள் இல்லை, அவ்வாறான நோய்கள் இருந்தால் அதற்கான ட்ரீட்மெண்ட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த தகவல் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் எதிர்பார்த்திருக்கிறேன். ஸோ இது தொடர்பான இன்னும் பல்வேறுபட்ட பயனுள்ள தகவலை தெரிஞ்சு கொள்றது Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றி.